ஒரு நல்ல வளர்த்தியான ஒரு பையங்க அப்படியே போனான், கிராஸ் பண்ணான், நின்று இப்படி பின்னால் வந்தான் பாருங்க. வந்து இப்படி பார்த்தான். எவ்வளோ பயமாக இருக்கும் தெரியுமா அப்போது நினைச்சு எனக்கு. சரி நம்ம போயிட்டான். மறுபடியும் இப்படி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிட்டான். அப்புறம் அவன் கிளாஸில் போனால் அவன் இருக்கிறான் பின்னால். நான் அறத்துப்பால் நடத்திட்டு இருக்கிறேன். தீப்பத்தி போட்டால் அப்படி பத்தி எரியும், குப்புன்னு எரியும், அப்படி இருக்கும் கிளாஸ். அப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். அவன் குடு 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 குடுன்னு ஏதோ எழுதுறான். வெறுப்பாக இருந்துச்சு. ஏய் என்னடா என்ன பண்ணுறாரு? அவன் எழுந்திருச்சுல, நீங்கள் பேசுகிறீங்க நான் என்னன்னு கேட்டேனா அப்படின்னு உட்காடுறான். இந்த பாரு, நான் வெளியில் வந்தால் தான் பயந்த மாதிரி நடிப்பேன். மேடையிலலாம் வந்துட்டேன், கிளாஸ்லலாம் வந்துட்டேன்னா சிங்கம் புலி யானை கூட ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருப்பேன் ஃபோர்ஸ்ஃபுல்லாக. அவன் என்ன பண்ணிட்டான், மறுபடியும் குடு குடுன்னு இருந்தான். இந்த மாதிரி ஒரு பையன் என்ன பண்ணா, பின்னால் பக்கத்தில் உட்காந்துருந்தவன் கவிதை எழுதுறான் மிஸ் அப்படின்ட்டு அவன் டைரியை புழுங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு முன்னால் உட்காந்துட்டான். உஷாரா பின்னால் போனால் அடிப்பான்ட்டு. நான் பிரித்து படிக்கிறேங்க என்ன எழுதுறான்ட்டு. 14 வயசு மேடம், பியூட்டிஃபுல்லாக ஒரு எனக்கு ஃபோட்டோகிராஃபிக்கல் மெமரி அப்படியே கப்புன்னு மனப்பாடம் ஆயிடுச்சு. நாலு வித பண்புகளும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக எழுதியிருக்கான். நாலு வித பண்புகளும் இருக்கும், அவள் நாவசைய நான்கு மறை பிறக்கும். 14 வயசு, 9th standard. நாலு வித பண்புகளும் இருக்கும், அவள் நாவசைய நான்கு மறை பிறக்கும். விழி சந்திரனோ சூரியனோ என்று தினம் மையமெழ கண்களிலே ஜாடை பல தெரிக்கும், உடல் சிலிர்க்கும். அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன், அந்த பெண் அழகை கண்டு மனம் வேர்த்தேன். இன்னிசை வெண்பா டேஷ் போட்டு அட அட பீடி வாங்க காசு இல்லை, பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொன்னவுடன் மறந்தேன், உடனே இறந்தேன் என்று எழுது. எனக்கு எங்கிருந்து தான் கலவரமாச்சுன்னு தெரியல. புத்தி நேரா திருக்குறளெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் மூடி. ஏய் வெள்ளவான், நீ நம்ம ஜாதிக்கார பயலா இருக்கிற, கவிதை எழுதுற, சொல்லு என்னது இது, என்னது இது? மேஸ் தந்துருங்க மேஸ், இன்னைக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களை காலையில் தான் நான் பார்த்தேன், கொடுத்துருங்க. என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதே. எல்லாம் தெரியும். யாரா இது, என்னது இது? Miss I am a bad boy அப்படின்னு நான் பாரு. நானும் பாய் தான். சொல்லு, எது கேட்குறீங்க? சூப்பராக இருக்குடா, குழந்த மாதிரி ஆனா பாருங்கங்க சட்டுன்னு. நிஜமாவா மிஸ் அப்படின்னா, ஆமாடா சூப்பராக இருக்குடா. யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களே? சொல்ல மாட்டேன்டா. பிரின்சிபல் கிட்ட போட்டு கொடுக்க மாட்டீங்களே? போட்டு கொடுக்க மாட்டேனா. பேர் சுஜாதா மிஸ், +2. சொன்னா சார். நான் சொன்னேன், எப்படிடா +2ங்கிற, நீ 9th standard இருக்க. நான் 3 வருஷம் ஃபெயில் மிஸ். பாரு, அந்த ஞாபகத்தில் இவன் ஃபெயில் ஆகிருக்கிறான். அவனை வழிபடுத்துறதுக்கு யாரும் இல்லை, மொழியை அவனை சரி செய்வதற்கு நல்ல ஆசிரியர் இல்லை.